இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன், பாஸ்மதி ரைஸு. அப்புறம் ஒரு நூறு கிராம் பீன்ஸு, அப்புறம் கேரட்டு, ஒரு பல்லாரி, கொஞ்சம் கோஸ் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். நம்ம ஊற வச்ச ஒரு கிளாஸ் அரிசியை குக்கரில் போட்டு ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரில் போடணும். ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். ஊற்றி குக்கரில் போட்டு தேவையான அளவு உப்பு, அந்த இதுக்கு தே ரைஸ்க்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஏன்னா அந்த ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஊற்றிக்கிட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வைக்கணும். நல்லா ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த கேரட்டை துருவி வச்சுக்கிறோம். அப்புறம் கோஸ் கொஞ்சம், பீன்ஸ் பீன்ஸை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த இதில் ஸ்லைசரில் வச்சு தான் ஸ்லைஸ் பண்ணினேன். வெங்காயம், பீன்ஸு, கேரட் எல்லாமே இந்த பிளேடில் போட்டு இது பண்ணனால எனக்கு ஸ்லைஸாக வந்துச்சு நல்லா. அப்புறம் நம்ம அந்த ரைஸை திறந்து நல்லா ஆற விடணும். ஏன்னா சூட்டோட போட்டு கிண்டுனோம்னா நல்லா குழஞ்சிரும். ஆற விட்டோம்னா உதிரி உதிரியாக வரும். வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ரெண்டு முட்டையை உள்ளே நல்லா கிண்டி எடுத்துக்கிறோம். அது முட்டையை ஊற்றிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு, ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் தூள், மிளகுத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். நல்லா கிளறி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அதே வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி துருவி வச்சுருக்கிற அந்த வெ வெங்காயம் போட்டு வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். நல்லா லைட்டாக ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் லைட்டாக போட்டு கிளறி விட்டுக்கணும். ரொம்பவும் ப்ரௌன் ஆகிடக்கூடாது, லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு கிளறி விட்டுட்டு அது கூட நம்ம வச்சுருக்கிற கேரட், பீன்ஸு பீன்ஸு தான் ஃபஸ்ட்டு போடணும். அது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். கொஞ்சம் பீன்ஸை போட்டு பீன்ஸ் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விடணும். பீன்ஸ் லைட்டாக வேகிற மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை போட போகிறோம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விடணும். இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸ்க்கு உப்பு தேவை. அதனால் கொஞ்சம் ஏற்கனவே சாதத்துக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த பீன்ஸுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறுனதுக்கப்புறம் இது கூட அந்த கேரட்டு துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கேரட் போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா நல்லா குச்சி குச்சாக நம்ம இப்படி ஸ்லைஸ் பண்ணி வைக்கும் போகும்போது சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கட் பண்ணியும் போடலாம், ஆனால் இப்படி செய்யும் போகும்போது நல்லாயிருக்கும். ரொம்பவும் வெந்துடக்கூடாது வெஜிடபிள்ஸு. நல்லா அரை வேக்காடு நல்லா வெந்த உடனே இதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே கோஸ் போட போகிறோம். கடித்து சாப்பிட அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். இப்போ வெந்துடுச்சு. இது கூட நம்ம கோஸை போட்டுட்டு கோஸை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சாதத்தை போட்டுடலாம். ஏன்னா கோஸ் நல் உடனே வெந்துடும். அதனால் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சாதத்தை போட்டுடலாம். கோஸை போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்ட உடனே இதுக்குள்ளே அந்த சாதத்தை போடணும். நம்ம குக்கரில் வச்சுருக்கிற அந்த பாஸ்மதி ரைஸ் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த குக்கரில் வச்சுருக்கிற ரை ரைஸை இதுக்குள்ளே போட்டு கிளறி விடணும் கொஞ்சம். இது கொஞ்சம் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு வதக்கி விட்டுட்டு இது கூட அந்த வேக வச்சுருக்கிற ரைஸை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். உடச்சி உடச்சி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு உதிரியாக வரும். சேர்ந்துரும் எப்படினாலுமே அது சேர்ந்து சேர்ந்து இருக்கும். கிளறி விடாமல் மெது மெதுவாக அந்த ரைஸை எடுத்து உள்ளே கொட்டி போட்டுட்டு மெதுவாக கிளறி விடணும். இது கூட நம்ம என்ன செய்யணும், முதல்ல ஆயில் ஊற்றி அந்த வெஜிடபிள்ஸ்லாம் கிளறணும்ல. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் இதில் ஒரு ஒரு ஸ்பூன் பெப்பர் மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி நான் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு தான் போடுறேன். ஒரு பேக்கெட் உள்ளே போட்டிருக்கேன். இது வந்து டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இவ்வளோ ரைஸுக்கு ரெண்டு பேக்கெட் போடணும். ஆனால் நான் ஒரு பேக்கெட் தான் போடுவேன். ஏன்னா நான் ஏற்கனவே அதில் பெப்பர் போட்டிருக்கேன். நம்ம சாஸும் கொஞ்சம் உள்ளே ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் சாஸ் ஊற்றலாம். நான் சாஸ் நிறையா இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. சாஸ் சும்மா ஒரு அரை ஸ்பூன் சாஸையும் உள்ள டொமேட்டோ சாஸையும் ஊற்றிக்கிட்டு சில்லி சாஸ் இருந்தால் ஊற்றிக்கலாம் ஒரு அரை ஸ்பூனு. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை பிச்சு போட்டுட்டு முட்டை நம்ம கிண்டி வச்சுருந்தோம்னா அதையும் போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக சிம்மில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா உடஞ்சிராத அளவுக்கு ரைஸ் உடஞ்சிராத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டோம்னா சேர்ந்து இப்படி தாங்க இருக்கும். இப்போ ஃப்ரைட் ரைஸ் நல்லா உதிரியாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸிங்க. பாருங்கள் ஃப்ரைட் ரைஸ் எவ்வளோ நல்லா உதிரியாக ரைஸ்லாம் நல்லா குச்சி குச்சாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கு நான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக என்ன வச்சுருக்கேன்னா உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு அதை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு ரெசிபி எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியணுன்னா நம்ம சேனல்லே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.